வணக்கம் சார்.
வணக்கம்.
வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட நான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்களும் தொடர்ந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்றைய கேள்வி, ஒரு வீட்ல இல்ல ஒரு அலுவலகத்துல எந்த மாதிரியான வாஸ்து அமைப்புகள் இருந்தா அவங்கள வந்து கோடீஸ்வரனா அது மாற்றும்?
அதாவது வாஸ்து எப்படி இருந்தால் கோடீஸ்வரன் ஆகலான்றதை தாண்டி முதல்ல தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம், நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறதே தான். முதல்ல என்ன செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்காதீங்க, என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிக்கினாலே என்ன செய்யணும்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரிஞ்சிடும். காலைல ஆஃபீஸுக்கு போன உடனே எலுமிச்சை பழத்தை வெட்டி ஆஃபீஸ் வாசலில் வைக்கிறது. இவர் நம்ம கேரளாவில் போய் ஒரு மாதம் தாந்திரிக பயிற்சி இப்போ செஞ்சு வந்தவங்க கூட இந்த வேலையை செய்ய மாட்டான், நம்மளும் செய்வீங்க. ஒன்று. ரெண்டாவது, தேங்காவை கட்டி தொங்க விடுறது ஒரு பச்சை கலர் ஜாக்கெட் பிட்டில். வாஸ்து உள்ளே தான் வரப்போகிறோம், இது அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு தண்ணி, ஒரு பிளாஸ்டிக் ஒரு கண்ணாடி டம்ளரில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும், அதில் ஒரு எலுமிச்சை பழம் போட்டு வைக்கிறது. இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வாஸ்துபடி ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த இடம் நெகட்டிவாக தான் வேலை செய்யும். எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒரு எலுமிச்சை பழத்தை அறிகிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் ஒரு முழு எலுமிச்சை பழத்தை தண்ணீரில் போடுகிறீர்களோ, எலுமிச்சை பழம்னா சனி பகவான், பூச நட்சத்திரம், தண்ணி வந்து சந்திரன், சனி சந்திரன் புனர்பூ தோஷம், காரியத்தை கட் பண்ணிடும். ஒரு கிரகச்சேர்க்கையை அங்கே உண்டு பண்ணுறீங்க, அது சரியான கிரகச்சேர்க்கை இல்லைன்னா உங்களை தும்சம் பண்ணிடும். ஒரு கோடீஸ்வரராக ஆக வேண்டும் என்றால் முதலில் உங்கள் வீடோ உங்கள் அலுவலகமோ எப்பவுமே ஒரு வாசனை திரவியங்கள் நிச்சயமாக இருக்கணும். ஒரு சில இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அப்படியே ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், அந்த ஊதுவத்தி ஸ்மெல். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எப்போவுமே மகாலட்சுமியுடைய கிருபா கடாட்சகம் அப்படியே பொருந்திருக்கும். வீட்டிலாகட்டும் அலுவலகத்திலாகட்டும் பழைய துணி நிச்சயமாக இருக்கக்கூடாது, யூஸ் பண்ணாத துணி இருக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்களுடைய டேபிளை லைட்டாக அசைச்சு விடணும், லைட்டாக ஒரு ஷேக் பண்ணணும். அசையாத பொருட்கள் இருந்தால் அது ஒரு அதிதேவதையை என்ன பண்ணும், அந்த இடத்துல உருவாக்கி ஒரு நெகட்டிவ் கொடுத்துணுன்றதுனால தான் வருஷத்தில் ஒரு நாள் பொங்கல்னு வச்சு, பொங்கலுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், பொங்கலுக்கு எல்லா சாமானும் ஏற கட்டி சுண்ணாம்பு அடித்தான் முன்னோர்கள். ஏன்? அசையாமல் ஒரு பொருள் இருந்தால் அதில் ஒரு அதிதேவதை உண்டாயிடும். இதை தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். வாஸ்துபடி முதலில் ஒரு வீட்டில் இந்த கந்திருஷ்டி பரிகாரம் பண்ணுவதை நிறுத்துங்க. வாஸ்து பரிகாரம் கண்ணாடி வாங்கிட்டு வந்து வச்சேன், பர்மிட் வாங்கிட்டு வந்து வச்சேன், இந்த விஷயத்தை முதல்ல நிப்பாட்டிடுங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், நான் சென்ட்ரி ஏசி போட்டுட்டேன்ட்டு இந்த 4 ஜன்னலையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வீட்டில் இருக்கிறது, இவங்களுக்கு எல்லாம் வாஸ்து வேலை செய்யாது, நெகட்டிவாக செய்யும். ஒரு மனிதன் எழுந்த உடனே கண் விழிக்கிறான் என்பது ஒரு வீட்டுக்கும் கண் இருக்குது.
வீடு வேறு இல்லை, மனிதன் வேறு இல்லை. மனிதன் எழுந்தவனே கண் விழிக்கிற மாதிரி ஒரு வீடும் இரவில் தூங்கி பகலில் கண் விழிக்கிறது. அது வடக்கிலே ஒரு ஜன்னல், கிழக்கிலே ஒரு ஜன்னல், அதுவும் கண் விழிக்க வேண்டும். காலையில் எழுந்தோடனே வடக்கிலையும் கிழக்கிலையும் ஜன்னல் ஓப்பன் பண்ணி விடணும். ரெண்டாவது, கிழக்கில் ஜன்னல் இல்லாத வீடுகள் நிச்சயமாக நீங்கள் கேட்ட அந்த கோடீஸ்வர அமைப்பை தான். கிழக்கில் ஜன்னல் இல்லாத வீடு, ஜன்னலே கிடையாது, ஆனால் கிழக்கில் வாசல் மட்டும் இருக்குது, இல்லை கிழக்கில் ஜன்னலும் இல்லை வாசலும் இல்லை, இதெல்லாம் கோடீஸ்வர அமைப்புகளை தராது. கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்றால் கிழக்கிலும் மேற்கிலும் ஜன்னல்கள் மிக மிக அவசியம். கிழக்கில் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு மேற்கிலும் முக்கியம். கிழக்கிலும் மேற்கிலும் ஜன்னல் இருக்க வேண்டும். வடகிழக்கில் பாரம் இல்லாமல், படிக்கட்டு இல்லாமல், மரம் இல்லாமல் இருந்தால், வாஸ்து பரிகாரம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் எதுவும் நெகட்டிவ் எனர்ஜி செய்யாமல் இருந்தால் அந்த இடம் ஜெயிக்கும், 100% ஜெயிக்கும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிறைய வீட்டுக்கு வாஸ்து பார்க்கும்போது பூசணிக்காய் வெட்டி வாசலில் வைக்கிறது, எலும்புச்சத்தை வெட்டி வாசலில் வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பரிகாரம் நினச்சிக்கிறீங்க. இல்லாத நோயை நீங்களே உருவாக்குறதுக்கு சமம் என்பதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். எப்பவுமே வீடு வீடாக தான் இருக்கணும். அது பரிகார ஸ்தலமாக மாறிடுச்சுன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் உருவாயிடும். ஸோ அதனால் வீட்டில் யாரும் இந்த எலுமிச்சை பழத்தெல்லாம் வெட்டாதீங்க. வீட்டில் தயவு செஞ்சு கிழக்கிலும் மேற்கிலும் ஜன்னல் இல்லாத வீட்டில் கோடீஸ்வரனாக ஆக வேண்டும் என்றால் கிழக்கிலும் மேற்கிலும் ஜன்னல் இல்லாத வீட்டுக்கு போகாதீங்க. கிழக்கில் ஃபுல்லாக க்ளோஸு, டோர் மட்டும்தான் இருக்குது, ஜன்னல் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். கடுமையாக உழைக்கலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், மேலெலாம் வர முடியாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன் ஒருத்தர் இருக்கார். இப்போ ஒருத்தர் வீட்டில் கிழக்கில் ஃபுல்லாக க்ளோஸு, வீட்டில் வாசல் வந்து கிழக்கில் வாசல் இருக்கு, ஆனால் ஜன்னல் இல்லை. வீட்டில் இருக்கும் ஆண்மகன் எப்படி இருப்பார்? டென்ஷன் பார்ட்டியாக இருப்பார். அவரால் முன்னேறவே முடியாது. அந்த வீட்டில் மனைவியால் தான் ஆதாயம் உண்டு. அப்போ மனைவியால் ஆதாயம் இருக்க கணவர் போய் எப்படி கோடீஸ்வரர் ஆவார்? சரி, வீட்டில் கிழக்கில் ஜன்னலும் கிடையாது, கிழக்கில் டோரும் கிடையாதுன்னா என்ன ஆகும்? மனைவியாலையும் ஓடி சம்பாதிக்க முடியாது, கணவனாலையும் ஓடி சம்பாதிக்க முடியாது, இரண்டு பேருமே முடங்கி போயிடுவீங்க. இப்போ என்ன ஆகிடும்? அந்த வீடு கோடீஸ்வரன் வீடாக ஆக முடியாது. கிழக்கில் ஜன்னல் இல்லை, டோர் மட்டும் இருக்குது. இவங்கெல்லாம் ஓரளவுக்கு தப்பிச்சிடுவாங்க. ஏன் அப்படின்னா கிழக்கில் டோர் மட்டும் இருக்குது, ஜன்னல் இல்லைன்னா இவங்கக்கிட்ட சாமியார்களுடைய தொடர்பு, ஜோதிடர்களுடைய தொடர்பு, ஆன்மீகவாதிகளுடைய தொடர்பு அதிகமாக ஏற்படும். இயற்கையாகவே இவங்க எதனா ஒரு காலகட்டத்தில் இவங்க வீடை மாறி இவங்க ஜெயிச்சிருவாங்க. கிழக்கில் ஜன்னலும் இல்லை டோரும் இல்லைன்னா இவங்களே ஜோதிடர் ஆகிடுவாங்க, இவங்களே மாந்திரிகவாதி ஆகிடுவாங்க, இவங்களே சாமியார் ஆகிடுவாங்க. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடம் எதுன்னா கிழக்கில் ஒரு ஜன்னலும் மேற்கில் ஒரு ஜன்னலும் இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. கிழக்கில் ஜன்னலே இல்லை சார், 0. மேற்கில் ஜன்னல் இருக்குது சார், வேஸ்ட். கிழக்கில் ஜன்னல் இருக்குது சார், மேற்கில் இல்லை சார், அதுவும் வேஸ்ட். கிழக்கிலும் மேற்கிலும் ஜன்னல் இருந்தால் கோடீஸ்வரன் அமைப்பு நிச்சயமாக உருவாக்கி கொடுத்துவிடும். கிழக்கில் மிக அவசியம், மிக மிக அவசியம்.
சார், இப்போ வாஸ்து தோஷம் ஏற்படுது ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது என்ன அர்த்தம் அதுக்கு?
வாஸ்து தான் வாஸ்து குறைபாடு. ஒரு வீடு இப்படி தான் இருக்கணும், ஒரு கட்டமைப்பு இருக்குது. நம்ம ஸ்டைலுக்கு ஆர்கிடெக்சரை கூட்டு நம்ம இஷ்டம் மாதிரி எப்படி வேணாலும் கட்டிக்கிறோம் இல்லையா? ஒரு குழந்தைன்னா கண் இருக்கணும், மூக்கு இருக்கணும். 9 மாதத்தில் பிறகு 10 மாதம் நிறைவு காலத்தில் ஒரு குழந்தை பிறக்கணும். இறைவன் ஒரு படைப்பு வச்சுருக்காரு. நம்ம ஸ்டைலுக்குன்னு ஒரு குழந்தையை உருவாக்கணும், அது எப்படி இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல. இயற்கை என்றைக்குமே செயற்கையாக மாற்றினா நல்லா இருக்காதுல்ல. அதுதான் இப்போ ஆர்கிடெக்சர்னு சொல்லி எலிவேஷன் ஒர்க்குன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கும் கட்டுறோம் பாருங்கள், அதுதான் வாஸ்து தோஷம். எனக்கு பெட்ரூம் எப்படி வேணும், ரவுண்டாக வேணும், அப்படியே வந்து எனக்கு ரெக்டாங்குலராக வேணும், வீடு வந்து அப்படியே திரும்பி இருக்கணும், அப்படியே சாஞ்சா மாரி இருக்கணும்னு கட்டுறோங்க இல்லையா? அதுதான் இங்கே வாஸ்து தோஷமாக நம்ம பார்க்குறோம்.
ரொம்ப வாஸ்துவை பத்தி தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. கிழக்கிலும் மேற்கிலும் ஜன்னல் இருப்பது மிக மிக அவசியம் அப்படின்னு ஆணித்தனமா அடித்து சொன்னது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நிறைய மக்களுக்கு எளிமையான வாஸ்து முறைகளே தெரியாம இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த ஆன்மீக பரிகாரம் மூலமாகவும் உங்க மூலமாகவும் அவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்தது அப்படின்னா எளிமையா அவங்க வீட்டுல இருந்தபடியே சில விஷயங்களை, எல்லாத்தையும் மாத்த முடியாது, ஒரு சில விஷயங்களை மாத்துறதுக்கு அவங்களுக்கு வழிவகையா அமையும். அதற்கு முதற்கண் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி,
ரொம்ப ரொம்ப நன்றி சார், அருமையான தகவல் கொடுத்ததற்கு.
நன்றி மேடம்.